என் உயிரின மேலான அன்பு சொந்தக்காரர், உங்கள் பணிவான வணக்கங்கள். நடைபெறுதலில் அப்புறம் வெடிச்சுக்கலாம். சட்டமன்ற இடைத்தேர்தலில் நீங்கள் எல்லோரும் ஆதரவு அளித்து நம்முடைய சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் நமக்கு நல்ல வேட்பாளரை கொடுத்திருக்கின்றார்கள். நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை எல்லோரையும் பணி உங்களை நான் கேட்டுக் கொள்கின்றேன். உரிமைனா என்ன உரிமை? எந்த உரிமையில நான் வந்திருக்கிறேன்? ஏமா எந்த உரிமையில வந்திருக்கிறேன்? நானு உங்க பிள்ளையா நான் வந்திருக்கிறேன் இருக்கிறேன் உங்க அண்ணனா நான் வந்திருக்கிறேன். அந்த உரிமையில தான் உங்ககிட்ட நான் கேட்கிறேன். வேற யாராவது இங்க உரிமையா கேட்க முடியுமா? யாராலும் கேட்க முடியாது. என்னால மட்டும்தான் அந்த உரிமை எனக்கு இருக்கு. இதெல்லாம் யாரு? என் சொந்தக்காரங்க. நான் இந்த தேர்தல் நமக்கு மிக்க தேர்தல்மா. திமுகவுக்கு பொறுத்த வரைக்கும் இது இன்னொரு தேர்தல், அவ்வளவுதான். திமுகவுக்கு பொறுத்த தேர்தல் அவ்வளவுதான். நம்ம பொறுத்தவரை இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்றால்தான் நம்ம பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கும், நம்ம பிள்ளைங்களுக்கு படிப்பு கிடைக்கும், நம்ம பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கும். தேர்தலில் நாம் வெற்றி. போன வாரம் சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசினார் தெரியுமா? என்னால யாருன்னு திட்டவட்டமா ஸ்டாலின் முதலமைச்சர் சட்டமன்ற பேசுறார். ஆனால் இதே ஸ்டாலின் அவர்கள் கடந்த இடைத்தேர்தல் நேரத்தில் இதே இடத்துல தான் வந்தார். அசோக் வந்தா வந்து பேசினார். என்னன்னு பேசினாரு? நாங்கள் வெற்றி பெற்றால் வன்னியர்களுக்கு பதினைந்து விழுக்காடு இடஒதுக்கீடு அவர்கள் இன்னைக்கு முதலமைச்சர் ஆயிட்டாரு. சட்டமன்றத்தில் நாங்கள் இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு பேசுறார். இதுக்கா நம்முடைய இடஒதுக்கீடு தியாகிகள் உயிர் நீத்தாங்க. இதுக்கா நம்ம ஐயா அவர்கள் நாற்பத்தஞ்சு வருஷமா போராடி இடஒதுக்கீடு தியாகிகள் வாழ்ந்த மண் இந்த மண்ணு, ரத்த
அவங்க உயிரை தியாகம் செய்த மண்
மண். யாருக்கு தியாகம் பண்ணாங்க?
உங்களுக்கு தியாகம்
பண்ணாங்க. உங்க பிள்ளைகளுக்கு, உங்க பேர பிள்ளைகள் படிக்கணும், படிச்சு வேலைக்கு போகணும். எவ்வளவு காலமா நம்ம கூலியா வேலை செஞ்சுட்டு போறோம்? எவ்வளவு காலமா நம்ம ஆடு மாடு மேய்க்கிறோம்? எவ்வளவு காலமா நம்ம மாட்டை நம்பி இருக்கிறோம்? பாலை கறந்து நம்பிட்டு இருக்கிறோம். எவ்வளவு காலமா நம்ம ரோடு போடுவோம், கொத்தனார் நம்மளும் வேலைக்கு போகணும்ல, நம்மளும் கௌரவமா சுயமரியாதை வாழணும் இல்ல.
வாழணும் இல்ல, நம்ம அடிமை
அடிமையா வச்சுட்டு இருக்கிறாங்க, அடிமையா காலமா இவங்க அடிமையா இருக்கணும்.
வச்சுட்டு இருக்கிறாங்க.
சாராயத்தை கொடுத்து, குடிய கொடுத்து, கஞ்சாவை கொடுத்து, கள்ள சாராயத்தை கொடுத்து, டாஸ்மாக்கை திறந்து குடியார சமுதாயமா மாத்திட்டு இருக்கிறாங்க. அதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் எண்பத்தாறு வயது ஐயாவுக்கு வீடு வீடா ஊர்வலா போராடிட்டு வர்றார். என்ன யாருக்கு போராடுறாரு? உங்களுக்கு போராடுறாரு. உங்க பிள்ளைங்க படிக்கணும். நீங்க உங்களுக்கு படிப்பு இல்ல, உங்க பிள்ளைங்க யாரும் படிச்சு வேலைக்கு போகணும், கௌரவமா போராட்டம் போராட்டம் போராட்டம், வாழ்க்கையா போராட்டம்.
வாழணும்னு
ஆனா திமுக போன்ற முதலமைச்சர் ஸ்டாலின் படிச்சுட்டு ஓட்டு போட மாட்டீங்க, வேலைக்கு போயிட்டீங்கன்னா விவரமா ஆயிடுவீங்க.
இந்த கட்சிகள், ஸ்டாலின் போன்றவர்கள்லாம் நீங்க படிச்சீங்கன்னா அவங்க
உங்களை எல்லாம் ஓட்டு வங்கியா, வாக்கு வங்கியா தான் இருக்கிறாங்க.
பார்த்துட்டு
தேர்தல் நேரத்துல திமுக காரங்க சுத்திட்டு இருக்கிறாங்க.
திமுக
தமிழ்நாட்டுல முப்பத்தி நாலு அமைச்சர்கள் இருக்கிறாங்க, முதலமைச்சர் உள்ளிட்ட. இந்த முப்பத்தி நாலு அமைச்சர்களில் இருபத்தி அஞ்சு அமைச்சர்கள் இந்த தொகுதியில சுத்திட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு திமுகவுக்கு இப்போ ரெண்டு நாளுக்கு முன்பு பொதுக்கூட்டம் நடத்தணும்.
வந்து ஒரு பொது
வந்தீங்களா தம்பிங்களா? வந்தீங்களா? அந்த பொதுக்கூட்டம் இன்னும் பயம் வந்துருச்சு திமுக.
அந்த பொதுக்கூட்டம் பார்த்தோன்னே
சுத்தி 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 என்ன வந்துட்டு இருக்கான்?
வந்துட்டு இருக்கிறான்.
பண மூட்டை வச்சுக்கிட்டு, பொருளை வச்சுக்கிட்டு, புடவை, வேட்டி, பாக்குத்தி, பேட்டு கீட்டு என்னென்னமோ வச்சுட்டு இருக்க.
கம்மல்
திமுக காரன் சாதனை சொல்லி
ஓட்டு கேட்கல, காசை கொடுத்து தான் ஓட்டு கேட்டுட்டு இருக்கு. ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் இது இன்னொரு தேர்தல்.
அவ்வளவுதான். இந்த ஆட்சிக்கு வரப்போறது கிடையாது, ஆட்சி விட்டு போக போறது கிடையாது. ஆனா நம்ம
பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் நம்ம பிள்ளைங்க படிப்பு தேர்தல், நம்ம பிள்ளைங்களுக்கு வேலை
வாய்ப்பு கிடைக்கும் இந்த தேர்தலுக்கு. நீங்க இருக்கிற முடிவுதான்மா தமிழ்நாடு எதிர்பார்த்துட்டு இருக்கு, இந்த சமுதாயம் எதிர்பார்த்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் உள்ள நம்ம மக்கள் உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம மான மரியாதை காக்கிற மக்கள் யாரு? நீங்க. உங்க கையில இருக்கு நம்ம மான மரியாதை, படிப்பு, வேலை வாய்ப்பு, சுயமரியாதை, கௌரவம் எல்லாமே யார் கையில இருக்கு? உங்க கையில இருக்கு, உங்க கையில இருக்கு. இதுதான் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால ஒட்டுமொத்தமா இந்த அசோகாபுரியில மட்டும் இல்ல, சுத்த வட்டத்துல அத்தனை கிராமங்களிலும் உங்க சொந்தக்காரங்க, மாமா மச்சான் எல்லாத்துக்கும் சொல்லுங்க, இது நம்முடைய கௌரவ தேர்தல், சுயமரியாதை தேர்தல், படிப்பு தேர்தல், நம் பிள்ளைங்க எதிர்கால தேர்தல் இது.
நீங்க இந்த தேர்தலில் ஓட்டு போட்டா மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டு வெற்றி பெற வைத்தால்தான் இதே ஸ்டாலின் அவர்களுக்கு பயம் வந்துடும். என்ன பயம் வந்துடும் ஸ்டாலின் அவர்களுக்கு? அடடா, இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்கடா, ஒன்னா சேர்ந்துட்டாங்க, இனி நமக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு அந்த பயம் வந்ததுக்கு பிறகுதான் நமக்கு அடுத்த மாதம் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணுவாரு? இடஒதுக்கீடு கொடுப்பாரு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவாரு, இந்த சாரா கடையை அட்லீஸ்ட் கொஞ்ச நாள் மூடுவார். இல்ல ஆணவத்தில் இருக்கிறாங்க திமுக, ஆணவத்தில் இருக்கிறாங்க. நாங்க எம்பி எலெக்ஷன் ஜெயிச்சிட்டோம், இதெல்லாம் எங்களுக்கு ஒண்ணும் கிடையாது, அந்த ஆணவத்தில் இருக்கிறாங்க. ஆணவத்தில் இருக்கிற திமுகவுக்கு பாடத்தை நீங்கள் புகட்ட வேண்டும். குறிப்பா என் தம்பிகள், என் தங்கைகள், என் சகோதரிகள், தாய்மார்கள், அண்ணன்மார்கள், என் சொந்தக்காரர்கள் அத்தனை பேரும் முடிவு செய்யுங்க. முடிவு செஞ்சிட்டீங்க, எனக்கு தெரியும். ஒரு ஓட்டு கூட போகக்கூடாது, ஒரு ஓட்டு கூட போகக்கூடாது. தொகுதியில எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, எல்லா கட்சியும் சார்ந்தவர்கள், எல்லா ஜாதியும் சார்ந்தவர்களும் நமக்கு ஓட்டு போட முடிவு பண்ணிட்டாங்க. திமுக, முக்கியமா திமுக கட்சிக்காரங்க குடும்பம் எல்லாம் நமக்கு ஓட்டு போட முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க சொல்லிட்டாங்க, அவங்க சொல்லிட்டாங்க, இது இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சி போக போறது கிடையாது. ஆனால் நமக்கு படிப்பும் வேலை வாய்ப்பும் கிடைக்கின்ற தேர்தல் இந்த தேர்தல். உங்க பிள்ளைகளுக்கு படிப்பு வேலை வாய்ப்பு வேணும். அதை ரத்து பண்ணிட்டாங்க, முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தோம். உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது என்னன்னு, தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் இல்லை என்று உச்ச நீதிமன்றம் சொல்லியும் இவங்க வேணுமே ரெண்டு வருஷம் கடந்து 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 இப்போ முதலமைச்சர் சட்டமன்றத்திலே பேசிட்டார். என்னன்னு, நான் கொடுக்க முடியாதுப்பா, என்னால கொடுக்க முடியாது. அதனால அந்த ஆணவத்தில் இருக்கிறாங்க. இந்த தேர்தலில் அவங்க சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க பணத்தை நம்பி. ஆனால் நாம் நம்முடைய இனத்தை நம்பி இருக்கின்றோம், உங்களை நம்பி இருக்கின்றோம். நம் சுயமரியாதையை காக்கின்ற மக்கள் யாரு? அந்த கடமை யாருக்கு? உங்களுக்கு இருக்கிறது அந்த கடமை. என் தம்பிகள், என் தங்கைகள், சகோதரிகள், அண்ணன்மார்கள், தாய்மார்கள், என் அந்த கடமை இருக்கிறது. அதனால இந்த தேர்தலில் ஒட்டுமொத்தமாக ஒரு ஓட்டு கூட மனசாட்சி உறுத்துது, அவங்க கிட்ட வாங்கிட்டேன், மனசாட்சி ஒரு ஓட்டு அவனுக்கு போட்டுடலாம், மத்த ஓட்டெல்லாம் மாம்பழத்துக்கு போடலாம், அந்த இன்னும் ஒரு துளியும் வரக்கூடாது, மனசாட்சியே இருக்கக்கூடாது இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும். அதனால அவன் அந்த கொள்ளடிச்ச பணம் அதை பணம் திமுக ஏறு ஓட்டி நாத்து நட்டு தண்ணியை பாய்ச்சி களை எடுத்து அறுவடை செஞ்ச பணமா அது இல்ல. சாராயம் வித்த பணம், கள்ள சாராயம் வித்த பணம், கஞ்சா வித்த பணம், கொள்ளடிச்ச பணத்தை இங்க பிசிறு உங்ககிட்ட கொடுத்துட்டு அவங்களுக்கு உங்களுடைய ஏமாத்தி ஓட்டு வாங்கலான்னு நினைப்புல இருக்கிறாங்க. ஆனால் நம்ம யாருன்னு காமிக்க போறோம் இப்ப அவனுக்கு தெரியல. மிதப்புல அங்கங்க சுத்திட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த வருகின்ற பத்தாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு காலையில போயிடுங்க, ஏழு மணிக்கெல்லாம் போங்க வாக்குச்சாவடிக்கு போயிட்டு அங்க நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்கள் மூணாவது இடத்துல இருக்கிறார். அங்க அந்த வாக்குச்சாவடி எண்ணில் மூணாவது இடத்துல சி அன்புமணி, மாம்பழம் சின்னம். அந்த மாம்பழம் தோன் குத்தி குத்தி அதுல நம்முடைய மான மரியாதை கௌரவத்தை நீங்கள் எல்லாம் மீட்டெடுக்க வேண்டும் என்று உங்களை அசோகாபுரியில் உள்ள அத்துணை சொந்தங்களுக்கும் இந்த என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோளாக நான் விடுத்துகின்றேன். நீங்கள் எல்லோரும் சேர்ந்து வருகின்ற சட்டமன்ற இடைத்தேர்தலில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.